அடுப்பில் பெரிய அண்டா, அதாவது ஒரு 4-5 அடி உயரம், 2.5 அடி 3 அடி அகலத்தில் இருக்க பெரிய அண்டாவில் குழம்பு, காய், சாம்பார்லாம் பண்ணுவார். பண்ண அந்த அடுப்புலேருந்து அந்த பெரிய அண்டாவை 2 விரலில் தூக்கி வெளியில் வைப்பார். அதை நான் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இந்த காலத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க. அவர் அந்த அடுப்புலேருந்து எடுக்கிறத யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அவரே சாமி என்ன சொல்வார், எல்லோரும் வெளியில் போயிருக்கப்பார். இப்போ காய்கறி நறுக்கிட்டு இருந்தவங்களாம் அந்த வச்சுட்டு வெளியில் போயிடுவாங்க. இப்போ சாமி நானும் வெளியில் போனேன், என்ன இரு அப்படின்னு சொல்லி என்னை தங்க வச்சார். அப்போ நான் பார்த்தேன், பெரிய அண்டாவை 3 விரலில் அப்படி தூக்கி அப்படி வச்சார். அந்த அண்டாக்குள்ளே ஒரு ஆள் உட்காரலாம், அவ்வளோ பெரிய அண்டா. அதை 3 3 6 விரலில் தூக்கி வெளியில் வச்சுட்டு சுடப் போடுவார். வந்தாங்கன்னா 2 களி மூங்கில் கட்டி அந்த அண்டாவை 4 பேர் தூக்குவாங்க. 4 பேர் தான் தூக்க முடியும், ஒருத்தர் 2 பேர் தூக்க முடியும். அவ்வளோ பெரிய அண்டாவை சாமி 3 3 6 விரலை தூக்குறத கண்ணால் பார்த்து உடம்பு விரித்து போச்சு.